வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் மோட்டாருடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 150க்கு மேலேயே இருக்குது. இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். மற்ற விவரங்களை ஃபுல்லாக வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் கேண்டிடேட் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஷிஃப்ட்லேயும் ஒர்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஷிஃப்ட்லேயும் ஒர்க் பண்ணிக்கலாம். மேல் கேண்டிடேட் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட் மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரையிலும் 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma and NDA முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 26 வயசுக்குள்ள இருக்கணும். ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் மெப்ஸ் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன், அசம்பிளி இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் நாப்ஸ் ட்ரெயினர் ரோலில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 15,200 ரூபாக்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. ஃபீமேல் கேண்டிடேட்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டியான ஹாஸ்டல் வசதியும் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா படப்பை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சிங்கப்பெருமாள் கோவில், கூடுவாஞ்சேரி, பல்லாவரம், அதுக்கப்புறம் கம்பெனி இருக்கிற நியர்பை லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவருடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணாத பட்சத்துக்கு அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ரிஷ்யூமையோ இல்லை வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க. அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.